Everyone, this is Anitha Sakthi. தொடரும் மோதல் To காதல் எபிசோட் நம்பர் ஆறு. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். மறுபடியும் ஃப்ளாஷ்பேக் தான். நீ எப்போ உருப்பட போற? சார், நீ முதல்ல அந்த ரேடியோ ஸ்டேஷனை இழுத்து மூடு, அப்பதான் நீ உருப்படுவ. இங்கிலீஷ்ல நீ என்ன மார்க் வாங்கியிருக்க? சார் அது வந்து என்ன வந்து போயின்னு அந்த ரேடியோ ஸ்டேஷன் ஒரு கருமத்தை நடத்துறியே, எப்ப பார்த்தாலும் கரா முறான்னு கத்திட்டு இருக்கு. முதல்ல அதை தூக்கி காயலாங்கடைக்கு போடு, அப்பதான் நீ உருப்படுவ. கிளாஸ்க்கு போ. ம். உன் ரேடியோ ஸ்டேஷன் எப்படி போயிட்டு இருக்கு? வாய முறை பைத்தியக்காரா, இப்போ உனக்கு கேட்டாங்களா? சரி விடு. இங்கிலீஷ் கையெழுத்து இப்படி எழுதுனா நான் மாட்டிப்பேன். இதை விட எனக்கு எழுத வராது. எனக்கு தெரியாதுப்பா, சார் கண்டுபிடிக்காத அளவுக்கு பண்ண நான் பாஸ்கெட் பால் விளையாட போகிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ கிளம்பிடுவார். ஈவினிங் டைமில் நம்ம ஹீரோயினையும் ஒரு புக் எடுத்து ரோட்டு கடையில் படிச்சுட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோ ஒரு நோட்ஸ் எடுத்து அவங்களோட கூடையில் போட்டு வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாரு. வீக்கெண்டு என்னால் வர முடியாது வான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினையும் ஒரு இடத்துக்கு கூட்டு போய் இங்கிலீஷ் படிக்கிறதுக்கு சொல்லி கொடுப்பாரு. நீ எழுதுறதுக்கு கூகுளே பரவாயில்ல, கூகுள் எல்லாம் என்னை விட நல்லா எழுதாது தம்பி, வாயை மூடு. எதை கேட்டாலும் ஒரு நொண்டி சாங் சொல்லிக்கிட்டு. ஆ என்ன சாங் கேட்குற? ஏன் என்ன இவ்வளோ வக்கரமாக இருக்கு? ஒன் டேஸ்ட் இந்த நாள் இப்படியே போயிடுச்சே. இன்னைக்கு இந்த சைக்காலஜி கிளாஸ்ல நீங்கள் என்ன தெரிஞ்சுக்க போறீங்கன்னா, பாஸ்ட்ல ஒரு விஷயங்களோ சில மனுஷங்களோ நீங்கள் மறந்து போயிருந்தாலும் உங்களோட நினைவுகளை அதை தூண்டிட்டே தான் இருக்கும். சரி, இன்னைக்கான கிளாஸ் முடிஞ்சது, எல்லாரும் கிளம்புங்க. சார் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். என்னோட நினைவுகள் சில வருஷத்துக்கு முன்னாடி அழிஞ்சு போச்சு, அதை ரிகவர் பண்ண முடியுமா? நீ எதுக்கு ரிகவர் பண்ணணும்னு நினைக்கிற? ஏன்னா நான் ஒரு பர்சனை தேடுறேன். நம்மளோட ஹீரோயினி காமிப்பாங்க. ஹீரோயினி சிக்கனை வெளுத்து வாங்கிட்டு இருப்பாங்க. நீ திங்கிறத பார்த்தா எலும்பை கூட விட்டு வைக்க மாட்ட போல. நீங்க ரெண்டு பேரும் அங்கே தான் இருக்கீங்களா? இங்கிலீஷ் அசைன்மெண்ட்டுக்கு நான் அவங்க கூட சேர்ந்துக்கிறேன் கோயின். நான் ஃபேமிலி கூட சேர்ந்து பண்ணலான்னு இருக்கேன். என்ன நீ எக்ஸ்பெரிமெண்ட்டும் சேர்ந்து பண்ணீங்க, இதுவுமா? ச்சே, நான் வேற ஆளை பார்த்துக்கிறேன். இன்னைக்கு நைட் இங்கிலீஷ் மூவிக்கு போவோமா? அசைன்மெண்ட்காகவா? போகலாம். சரி மேடம், நீங்கள் இந்த லிப்ஸ்டிக் எடுத்துக்கோங்க. இது இது உங்களுக்கு சூட் ஆகும் மேடம். உண்மையிலுமே சூப்பராக இருக்குது. இங்கே என்ன பண்ணுற? இது எடுத்துக்கிறீங்களா மேடம்? ஆ, பேக் பண்ணிடுங்க. நீ எதுக்கு என்ன ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்க? நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன்ல, உன்னோட ஃப்ளாஷ்பேக்கில் முக்கியமான எந்த விஷயமும் இல்லை. So bye. நீ டேட்டிங் போறியா? ஆமாம். அதில் என்ன பிரச்சனை உனக்கு? நான் போகிறேன் தான். இந்த லிப்ஸ்டிக் உனக்கு சூட்டாகவே இல்லை. ம், இவன் கிடக்குறான். சாரி லேட் ஆயிடுச்சு. இந்த லிப்ஸ்டிக் உனக்கு சூப்பராக இருக்குது. ஆ thank you. வா படம் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி போய் உட்காந்துருவாங்க. முன்னாடி சீட்டில் ஒரு ரொமான்ஸ் நடந்துட்டுருக்கும். ரெண்டு பேரும் பார்த்துட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினுக்கு போர் அடிச்சிடும், தூங்கிடுவாங்க. அவங்க சீட்டில் சாயாமல் இருக்கிறதுக்காக இவர் அப்படியே ஷோல்டர்லேயே சாயிற மாதிரி வழி பண்ணி விட்டுருவாரு. கிட்ட கிஸ் பண்ணலான்னு போகும்போது ஹீரோயின் முழிச்சுப்பாங்க. படமும் முடிஞ்சிடும். கிளம்புங்க கிளம்புங்க எல்லாரும் வெளில கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஓ எனக்கு ஷோல்டர் எல்லாம் வலிக்குது, என்னாச்சு?
பொண்ணுல நீ சாஞ்சிட்டு இருந்தல, சாரி. இன்னைக்கு நல்லா இருந்துச்சுல, இதே மாதிரி இன்னொரு வாட்டி மூவிக்கு போகலாம், அப்பதான் இங்கிலீஷ் நாலேஜ் வளரும். உன்னோட கை என்னால தானே வலிக்குது. It's okay, பரவாயில்ல விடு, நம்ம அடுத்த வாட்டியும் போகலாம். ஆ ஓகே, சரி பாய், லேட் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன். நான் முதல்ல கிளம்புறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பிடுவார். நம்ம ஹீரோயினி மென்டல் லைஃப் கெமிஸ்ட்ரியோட ஆள் மென்டல் லைஃப்பை பார்த்து இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லா போச்சு, ரொம்ப thank you, good night. என்ன பார்க்குற, எல்லாரும் போயிட்டாங்க, இன்னைக்கு நாம தான் இந்த இடத்த க்ளீன் பண்ணணும், என்ன ரெடியா? ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினிக்கு எட்டாது நம்ம ஹீரோ சடனாக கையை பிடிச்சி ஹெல்ப் பண்ண வருவார். அவங்களுக்குள்ள சின்ன கிராஷ் மாதிரி உருவாகும். அந்த நேரம் பார்த்து குயிங் வந்துடுவார். ஏய் குயிங், உனக்காக நான் வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வந்துரு. ஆ நீ போ போ, நிமிஷத்தில் வந்துடுறேன், நீ போ, என்னோட வேலை முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நீயே பார்த்துக்கோ சரியா? ஒரு நிமிஷம், நீ இன்னும் சுத்தமாகவே க்ளீன் பண்ணல, அழுக்கு பாரு. உனக்கு என்னதான்டா பிரச்சனை? எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு பைத்தியமா என்ன? க்ளீன் பண்ணிட்டு போ, வேணும்னு தானே பண்ற இதெல்லாம், நீ நீ மாறவே இல்லை, அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் டெவிலா தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாப் மேலே கால் வைக்கும் போது அவங்க மூக்கில் அடிச்சு ரத்தம் வர ஆரம்பிச்சிரும். ஐயோ நானே பார்த்துக்கிறேன் போடா. ஹேய் என்னாச்சு? அவனாலயா? இல்லை இல்லை, முதல்ல அங்கிருந்து போகலாம். என்ன பண்ணிட்ட யுவான், அப்படி நடந்துக்கிட்ட? ச்சே, இப்போ உனக்கு பரவாயில்ல, நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டீங்களா? எல்லாம் அவனை பார்த்த நேரம் தான் அப்படின்னா அவன்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியேறு. இப்போ ஓகே இல்லை, ஸ்டேபிள் ஆயிடுச்சு. நம்ம ஹீரோ அதை முறைச்சி பார்த்துட்டு இருப்பாரு. அந்த வழியாக வந்த டாக்டர் என்ன வேணும்ப்பா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஒன்றும் இல்லை சார். நீயா? மறுபடியும் நீயா? இப்போ எதுக்கு வந்திருக்க? சாரி சொல்லவா? ஓவரா யோசிக்காத, நான் இந்த வழியாக வந்தேன், அவ்வளோதான். ஹேய் நில்லு, அன்னைக்கு என் மூஞ்சில காஃபியை ஊற்றிட்டு போனல, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் மறுபடியும் காலேஜுக்குள்ளே வருவ? ஆ இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை? மரியாதை வழியை விடு. முடியாது. ஏ என்ன என்கிட்ட பிரச்சனை பண்ண பார்க்குறியா? இன்னொரு வாட்டி கொடுக்கவா என்ன? ஹே நான் ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பான ஆளு, என்கிட்ட வச்சுக்கிட்டா மூஞ்சி முகரையில பேத்துருவேன். வழியை விடு. என்ன மிரட்டிட்டு போற? ஹே அவ்வளோதான், நீ மோவல கழுத்தறுத்து போட்டுருவேன். இவகிட்டெல்லாம் நான் அசிங்கப்படுறேனே. உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் உனக்காக பண்றேன். நீ பண்ற ஜோக்குக்கு சிரிக்கிற நிலைமையில நான் இல்லை. ஏன் நான் ஜோக் பண்ணல, உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்றேன். நீ எனக்கு ஹெல்ப் பண்றியா? ம் இப்போ எங்க கூட்டிட்டு போற என்ன? கம்முன்னு வாடா. ஏய் இது ஃபேங்களோட ஃப்ரெண்டு தானே, நான் ஒரு ஹாய் சொல்லிட்டு வருவா. மூடிட்டு வாடா. ஏ என்ன ஷு, நீ இவ்வளோ ஹர்ட் பண்ணதான் என்ன கூப்பிட்டு வந்தாயா? என்னால் முடியாது. யார் ஒன்றும் ஹர்ட் பண்ண சொன்னா? வேற நீ அவளை லவ் பண்ணணும். ஆ லவ் பண்ணுற மாதிரி அவளை நீ ஏமாற்றணும், அப்போ தான் அவளுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க முடியும். ஆ ஆனால் அவளை லவ் பண்ண நீ என்ன லவ் பண்ணுவியா? ம் அப்படின்னா ஓகே. யார் இவன்? நம்ம கிளாஸ்க்கு புதுசாக இருக்கான். எஸ்கியூஸ் மீ, நான் சைக்காலஜி ஸ்டூடெண்ட், உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா? தேவையில்ல. நம்ம ஏன் நமக்கு நடக்கிறத இவகிட்ட கேட்கக்கூடாது? எனக்கு ஹெல்ப் வேணும். ஓகே, பிரச்சனை இல்லை, சாப்பிட்டே பேசலாம். உங்கள் ட்ரீட்டுக்கு ரொம்ப நன்றி. என்கிட்ட என்ன கேட்கணும்? என்னோடய ஃப்ரெண்டுக்கு நடந்துச்சு. இப்போ யாருக்கு எந்த நல்ல விஷயம் பண்ணாலும் தப்பாகவே போய் முடியுது. ஏன் இது உனக்கு நடந்திருக்கு, ஃப்ரெண்டுக்கெல்லாம் இல்லை. நீ அவங்கக்கிட்ட அக்கறையை அதிகமாக காமிக்கணும். டேட் பண்ணுறாங்களா? உண்மையாவா சொல்கிற? ஆமாண்டி, நான் பார்த்தேன். ஒரு பொண்ணு கூட உட்காந்து அவள் சீரியஸாக ஐ டு ஐ பார்த்துட்டு இருந்தான். ம், கொஞ்சம் ரகடந்தான், இருந்தாலும் ஹேண்ட்ஸம். ஏன் அவனை போய் ஹேண்ட்ஸம் லிஸ்ட்டில் சேர்க்குற நீ? அப்படின்னா குயிங்க சேர்க்கவா? எப்போ மீட் பண்ண வைக்க போகிற? இந்த பக்கம் நம்மளோட ஹீரோயினி அசைன்மெண்ட்காக ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த சைக்காலஜி பொண்ணு சொன்னா கேரிங் கூட பேசணும்னு. ஃபேங்லி, ஏய் மறுபடியும் அழுற. ஏன் எங்கே போகிற? ஏன் இவ்வளோ நர்வஸாக இருக்க? என்ன பண்ணிகிட்ருக்க? ஓ, இது வேணுமா? இதில் நிறைய கிராமர் மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் நீ. அதெல்லாம் சரி பண்ணால் கொஞ்சம் பெட்டரான அசைன்மெண்ட் கொடுக்கலாம். ஓ, நான் உனக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் கொடுத்தேன், எனக்கு எதுவும் இல்லையா? என்ன இவன் அப்நார்மலாக பிஹேவ் பண்ணுறான்? எனக்கு ஓ, இந்த டேட்டிங் தான் காரணமா? சரி, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நீ இந்த மேகசினுக்காக ஹெல்ப் பண்ண மாதிரி நான் உனக்கு மற்றவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு ப்ராக்டிஸ் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் ரூல், முதல்ல நல்லா சிரிக்கணும், வாய் விட்டு. இதுக்கு நீ சிரிக்காமலே இருக்கலாம். ரெண்டாவது, அவங்கள பற்றி நல்ல விஷயங்களை சொல்லணும். என்ன பார்த்துட்ருக்க? ஃபர்ஸ்ட்டுக்கு சிரிச்சுல, அது மாதிரி இதுக்கும் சொல்லு. ஆ, எக்ஸாம்பிளுக்கு மீ, அவன் முடி கலைஞ்சிருக்கு. லூசு, இது மாதிரிலாம் சொல்லக்கூடாது. அவள் பியூட்டியை பற்றி சொல்லு. என் கண்ணுக்கு இப்போ தான் அவள் ரொம்ப அழகாக தெரியுறா. ம், பரவாயில்ல, தேர்ற. அப்புறம் அப்புறம் இன்னொரு விஷயம், அவள் மேலே நீ ரொம்ப அக்கறையை காமிக்கணும். இதுதான் இம்பார்ட்டன்ட். ஆ, அவளுக்கு என்ன பிடிக்கும்? அவள் ரொம்ப கிளியரான பர்சன். பரவாயில்லப்பா, தேறிட்டா. இவ்வளோதான் மேகசின். வாவ், இதுக்கு நான் உனக்கு ட்ரீட் கொடுக்குறேன். வா வா, கூச்சப்படாத, பெரிய மீல் தான் வாங்கி தரேன் வா. ம், இதுதான் உங்கள் ஊரில் பெரிய ட்ரீட்டா? இன்ஸ்டன்ட் நூடுல் கேன்டீன் வேறு மூடிடுச்சு, லேட் ஆகிடுச்சு, இதையே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமே. ஓகே, என்ன பண்ணுறது? இந்த முடி வேறு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்குது, நான் சரி பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சரி பண்ணி விடுவார். அந்த ஹீரோனிக்கு சின்னதாக ஒரு ஷாக்காக இருக்கும். அந்த நேரம் பார்த்து சைக்காலஜி ஸ்டூடெண்ட் வருவாங்க. அந்த பொண்ணை பார்த்தோன்னே சீக்கிரம் ப்ராக்டிஸ் பண்ணதெல்லாம் சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி போவாங்க. பின்னாடி ஹீரோவும் போயிடுவார். கண்டிப்பாக கற்றுக்கிட்ட மொத்த பற்றியும் சொல்லியிருப்பான். என்ன சொல்லிட்டியா? ஆ, அதான் யா ப்ராக்டிஸ் பண்ணமே, நீ தான் என்னோட ஹார்ட்டில் இருக்கேன்னு இதுதான் எனக்கு ப்ராக்டிஸ் பண்ணியா? ஆமாம்.
உன்னோட வேலையை மட்டும் பார்க்குறியா? ஆ, இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்? இப்போ எதுக்கு கோவப்படுற? முதல்ல கையை எடுப்பாங்களே. என்ன உனக்கு போய் ஹெல்ப் பண்ண வந்த பாரு, என்ன சொல்லணும்? எக்கிட்ட கேட்டு போ. ஏய் லியோன், என்னாச்சு? ஏன் கோச்சிட்டு போறா? அது ஒன்றும் இல்லை, உங்களோட அப்பாவுக்கு சரியாயிடுச்சு, பில் மட்டும் பே பண்ணிடுங்க, ஆப்ரேஷன் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு பில் கொடுப்பாங்க குவிங் கிட்ட. ஏ குவிங், இங்கே என்ன பண்ணுற? எனக்கு தெரியும் உங்கள் அப்பா ஆப்ரேஷனுக்கு பணம் இல்லை, நான் ஹெல்ப் பண்ணுறேன், நீ எனக்கு சப்போர்ட்டிவாக இரு. உன்னை எனக்கு ஸ்கூல்லேருந்து ரொம்ப பிடிக்கும், அது உனக்கு தெரியும்ல? எனக்கு தெரியும் உனக்கும் ஃபேமிலிக்குள்ளே என்ன இருக்குன்னு, பட் இருந்தாலும் எனக்கு நீ வேணும், புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் உங்கள் அப்பாவுக்கு சரியாயிடுச்சா அப்படின்னு சொல்லி ஹீரோயினி மெசேஜ் பண்ணுவாங்க. அடுத்தடுத்த மெசேஜ் வராது, நம்ம ஹீரோயினி சோகமாயிருவாங்க. அடுத்தது நெக்ஸ்ட் எபிசோட்.